திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் எலந்த மடைப்புதூர் கிராமத்தில் ஸ்ரீ பெரிய காண்டியம்மன் கோவிலில் பச்சை பூஜை விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் பகுதியில் எந்த நாட்டவரும் போற்றிடும் தென்னாட்டில் சோழவள நாட்டில் அகண்ட காவிரியான வடபாடலும் சஞ்சீவகிரி என்னும் தலைமலைக்கு தென்பாலும் அமைந்துள்ள எலந்தமடைப்புதூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பெரிய காண்டியம்மன் மற்றும் ஸ்ரீ தங்காள் ஸ்ரீ கன்னிமார் ஸ்ரீ பெரியசாமி உள்ளிட்ட பதினேழு பரிவார தெய்வங்களை கொண்டுள்ள கோவிலில் பச்சை பூஜை விழாவில் நத்தம் காவிரி ஆற்று பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்களுடன் கரகம் பாலித்தும் பூ பூஜை மா பூஜை செய்து காட்டுப்புத்தூர் பகுதி முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர்.